வணக்கம் நண்பர்களே, இது WhatsApp funny channel. நம்ம சேனலுக்கான ஒரு வாட்ஸ்அப் சேனல் இருக்குது. ஸோ அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நம்ம வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணிட்டீங்கனாக்கா இது மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாலை நேர ஸ்நாக்ஸில் சமோசாவுக்கு தனி இடம் இருக்குது. சமோசா கூட டீயும் சேர்த்து சாப்பிட்டா அந்த டேஸ்ட்டுக்கு ஈடு இணையே இல்லை. முக்கோண வடிவத்தில் மாவை உருட்டி அதில் உருளைக்கிழங்கு, பட்டாணி, காய்கறிகள் இப்படி எல்லாத்தையும் வச்சு அதை பொரித்து இந்த சமோசாவை தயாரிக்கிறாங்க. நம்ம ஊரில் பெரும்பாலான பேக்கரிகளில் இந்த சமோசாக்கள் நிச்சயமாக கிடைக்கும். இப்படி நம்ம தினசரி உணவாக மாறிப்போன இந்த சமோசா உருவான இடம் இந்தியா இல்லை. சமோசா முதன் முதல்ல மத்திய கிழக்கு நாடுகளில் தான் உருவாச்சு. அதுவும் முக்கியமாக இப்போ இருக்கிற ஈரான் நாட்டில் தான் சமோசா செய்ய ஆரம்பித்தாங்க. அது அந்த இடத்துல சம்போசா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது முக்கோண உணவு பண்டம் அப்படின்றது இதோடைய அர்த்தம். 13ஆம் நூற்றாண்டில் இந்தியாவுக்கு வந்த பர்சிய வணிகர்கள் அவங்களோட இந்த சமோசாவையும் இந்தியாவுக்கு கொண்டு வந்தாங்க. அவங்க பொதுவாக மாட்டு இறைச்சி, ஆட்டு இறைச்சி, முள் இல்லாத மீன் இப்படி பல வகையில் சமோசாவில் ஸ்டஃபிங் வச்சு செய்வாங்க. இந்தியாவில் காய்கறிகள், உருளைக்கிழங்கு, சிக்கன் இப்படிலாம் ஸ்டஃபிங் வச்சு நம்ம செய்வோம்.